மவனே ஆசை அத்த மவனே, சொத்து சொக நீதான் ஏன் அத்த மவனே. மாமமவளே ஏன் மாமமவளே, மனசுக்குள் நீதான் ஏன் மாமமவளே. எப்பொழுதும் என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே. எப்பொழுதும் என்ன வந்து சேரும் ரத்தினமே, எப்பிறப்பு நீயே என்று எழுத சொல்லணுமே. ஒத்த நொடி உன்னை பிரிஞ்சா உயிர் விடுவேனே. அத்தமவனே ஆசை அத்தமவனே, சொத்து சொக நீதான் ஏன் அத்தமவனே. மாமமவளே ஏன் மாமமவளே, மனசுக்குள் நீதான் ஏன் மாமமவளே. பூ பூக்கும் சோலையிலே உனக்கே காத்திருந்தேன், பொன்னான வேலையிலும் உன் வரவை பார்த்திருந்தேன். ஆ உன்னை வச்சு மாறாம வாழ்ந்து வந்தேன், உசுருல உன்னை வச்சு உறவை தாண்டி வந்தேன். மனசுல நீதான் அடையும் மனச பாரே, மரணத்தில் கூட உனக்கு என் உசுரத்தாரே. மனசுல நீதான் அடையும் மனச பாரே, மரணத்தில் கூட உனக்கு என் உசுரத்தாரே. அத்தமவனே ஆசை அத்தமவனே, சொத்து சொக நீதான் ஏன் அத்தமவனே. மாமமவளே ஏன் மாமமவளே, மனசுக்குள் நீதான் ஏன் மாமமவளே. கடலையும் உன்னையே தேடுதடி, கூவும் கோயிலு சத்தம் உன் பேர பாடுதடி. ஆ காணும் கனவிலெல்லாம் கட்டாய நீ இருக்க, எப்போ இரவு வரும் என்று நான் பார்த்திருக்க. மனசுல நானா அடைய உசுறு நீதான், மரணத்தை சேர்ந்தே வீரட்டிடலாம் வாவா. மனசுல நானா அடைய உசுறு நீதான், மரணத்தை சேர்ந்தே வீரட்டிடலாம் வாவா. அத்தமவனே ஆசை அத்தமவனே, சொத்து சொக நீதான் ஏன் அத்தமவனே. மாமமவளே ஏன் மாமமவளே, மனசுக்குள் நீதான் ஏன் மாமமவளே.